வடசென்னை திமுக வேட்பாளரான கலாநிதி வீராசாமி ஆதரித்து முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் ரோடு ஷோ நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார். அப்போது ஆளே இல்லாத காலி வீதியில் முதல்வர் ஸ்டாலின் கையாட்டி கொண்டு பரிதாபமாக சென்ற வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட Savukku Shankar, 50 பேர் கூட இல்லாத காலி வீதியில் கையாட்டி கொண்டு செல்லும் பரிதாப நிலையில் முதல்வர் ஸ்டாலின் இருப்பதாக பங்கமாய் கலாய்த்துள்ளார். மேலும் பிரதமர் மோடி மற்றும் அண்ணாமலை கலந்து கொண்ட ரோடு ஷோவில் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்ட நிலையில் தற்போது பிரதமர் மோடியை காப்பியடித்து ரோடு ஷோ நிகழ்ச்சியை நடத்திய முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் ஆளே இல்லாமல் அசிங்கப்பட்டதான் மிச்சம் என்றும், சென்னையில் பெய்த ஒரு நாள் மழைக்கே 10 நாட்களாக சோறு தண்ணி இல்லாமல் மக்கள் வேதனையில் துடித்த போது கண்டுகொள்ளாத முதல்வர் ஸ்டாலினை கொளத்தூர் தொகுதி மக்களை அசிங்கப்படுத்தி வருவதாகவும், மேலும் பணம் கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்கவில்லை என்றால் திமுக தொண்டர்களை திமுக கட்சி கூட்டங்களை புறக்கணித்து விடுவார்கள் என்பதற்கு தற்போது முதல்வர் ஸ்டாலின் நடத்திய ரோடு ஷோ நிகழ்ச்சியே சிறந்த உதாரணம் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.